உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய நாலு சிறப்பான விதைகளை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது சியா விதைகள். சியா விதைகளில் இரும்பு, கால்சியம், தியாமின், மாங்கனீசு, மக்னீசியம், துத்தநாகம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டுமின்றி விட்டமின்கள் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இரண்டாவதாக பார்க்கக்கூடியது பூசணி விதைகள். இந்த விதைகளில் ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த விதைகளில் நார்ச்சத்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மூன்றாவதாக பார்க்கக்கூடியது ஆளி விதைகள். இந்த விதைகளில் புரதம், நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், அத்தியாவசிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நான்காவதாக பார்க்கக்கூடியது எள் விதைகள். எள் விதைகளில் செரிமான அமைப்பை அதிகரிக்கவும், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் இருக்கவும், ஒட்டுமொத்த உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இந்த எள் உதவுதுங்க. எள் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த வீடியோ பதிவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய நாலு விதைகளை பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.